வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com. மறுபடியும் சொல்கிறேன், Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து ப்ராப்பர்ட்டி வந்து சொத்து வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள். இதில் இது இந்த வீடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் நல்லா அழகாக ஃபுல்லி ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து தொலைக்காட்சி, சினிமா அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் வாடகைக்கு விடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள், கீழே நல்லா இருக்குங்க. ஸ்டெப்ஸு மேலே வச்சு போகுது பார்த்தீங்களா. பொதுவாக நீங்கள் வந்து இது இதுக்கு முன்னால் இவங்க அந்த கமர்ஷியலாக தான் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சரி, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிரேட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏதாவது கார்பரேட் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கூட நீங்கள் எதை என்ன பண்ணிக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். அதனால் இது வந்து நீங்கள் இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லை இதை நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணலாம், கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம், வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இண்டிவிஜுவல் வில்லான்னு சொல்லலாம், பங்களான்னு சொல்லலாம். இதை வந்து இந்த மாதிரி சினிமா, செய்தித்துறை இந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் வாடகைக்கு விட்டு கூட நீங்கள் நினச்சலாம், நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். அடுத்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள். கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குங்க. இந்த சொத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வங்கி ஏல சொத்துக்கள், அஞ்சு அஞ்சு படுக்கை அறை இருக்குங்க, அஞ்சு பெட்ரூம், டூப்ளெக்ஸ் பங்களா, நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி.
கட்டப்பட்ட பகுதி மூவாயிரத்தி முந்நூறு சதுரடி. அஞ்சு பெட்ரூம், குளியலறைகள் பாத்ரூம் அஞ்சு இருக்குது, பால்கனி ரெண்டு இருக்குது, தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு தளங்கள் இருக்குது, ground floor plus two floors, E B இணைப்புகள் ரெண்டு இருக்குது. முழுமையாக ஃபுல்லி ஃபர்னிஷ்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தோட்டம் உண்டு. அஞ்சு படுக்கை அறை டூப்ளெக்ஸ் பங்களா விற்பனைக்கு உள்ளது. டூப்ளெக்ஸ் பங்களா நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, கட்டப்பட்ட பகுதி மூவாயிரத்தி முந்நூறு சதுரடி. அஞ்சு பெட்ரூம், குளியலறைகள் அஞ்சு, பால்கனி ரெண்டு. பில்டிங் பிளான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ரெண்டு மாடி இருக்குது. அப்புறம் இபி இணைப்புகள் ரெண்டு இருக்குது. முழுமையாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தோட்டம் உண்டு. வெஸ்ட் ஃபேஸிங், மேற்கு பார்த்த வாசல், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. இடம் வந்து பொலிச்சலூர், சென்னை, பின்கோடு எழுபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம். மறுபடியும் சொல்கிறேன், வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம். கிரவுண்டு வேல்யூ போட்டாலே அதுக்கு வந்துடும். ஏழு தேதி முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏழாம் தேதி முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இருபது அடி சாலை இருக்குது. நாற்பதுக்கு அறுபது அந்த பிளாட் சைஸு. நாற்பது அடி நாற்பது அடி வந்து ரோடை பார்த்து ரோடு பார்த்து ஃபேஸிங் இருக்கும். அப்புறம் நாற்பதுக்கு அறுபது வந்து என்றைக்குமே நல்ல ideal size for any building கட்டுறதுக்கு. நீங்கள் இவங்கக்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க அந்த மாதிரி. போர் இருக்குது, மெட்ரோ வாட்டர் இருக்குது, ரெண்டு கேவி பவர் பேக்கப் இருக்குது, ரெண்டு கேவி பவர் பேக்கப் இருக்குது. வணிக மின் இணைப்பு மற்றும் வணிக வரி சொத்து செலுத்தப்படுகிறது. கமர்ஷியலாக இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கார்ப்பரேட் விருந்தினர் மாளிகை, கார்ப்பரேட் கெஸ்ட் ஹவுஸு, தொலைக்காட்சி, சினிமா படப்பிடிப்புகள் போன்றவற்றுக்கும் இந்த சொத்து ஏற்றது. நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரியும். நேரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நாங்கள் உங்களுக்காக இந்த ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும். மிஸ்டர் ரகு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க ரகுவை அழைக்கலாம். எட்டு ஜீரோ அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஜீரோ ஏழு எட்டு எட்டு அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை வந்து லைக் போட சொல்கிறது. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொளி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.